இப்போதான் ஃபஸ்ட் டைமாக சேனல் பார்க்குறீங்களா? மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல்லை எனேபிள் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த பதிவின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். 48 நாட்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்காக இருக்கக்கூடிய இந்த விரதத்தை நம்ம எந்த மாதிரி முறையில் இருக்கணும் அப்படிங்கிறதையும், இந்த 48 நாட்கள் நம்ம இருக்கக்கூடிய விரத முறைகளில் நம்ம என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, அந்த விரதத்தினுடைய பலன் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். முருக பக்தர்கள் யாராவது இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பினோர் கெடுவதில்லை அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்றாற் போல தமிழ் கடவுள் முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து சில குரு கந்த சஷ்டி விரதம் சொல்லப்படுற 7 நாட்கள் விரதம் கடைபிடிக்கப்படும் விரதம் தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை நம்ம மேற்கொண்டு நம்ம வழிபாடு செய்யறதன் மூலமா நமக்கு கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுடைய விரதங்கள்லேயே கடுமையான விரதமாக சொல்லப்படுற இந்த மகா கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா முருகரிடம் கேட்ட வரம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இருக்கும் முக்கியமான விரதம். அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் எடுத்துட்டேன், எவ்வளவு போராடிட்டேன், இனி என்னால் என்ன செய்யறதுனே தெரியல, நான் நினைக்கிற எல்லா விஷயங்களையும் எனக்கு நடத்தி கொடு முருகா அப்படின்னு வேண்டி முருகருடைய பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டு வைராக்கியமாக இந்த விரதத்தை இருப்பதனால முருகர் நிச்சயமாக நம்ம கேட்கும் வரத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இந்த விரதத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 நாட்களும் இல்லைன்னா 7 நாட்களும் பார்த்தீங்கன்னா சாப்பிடாமல் விரதம் இருப்பாங்க. வெறும் மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. வெறும் இளநீர் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. துளசி தீர்த்தம் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. ஏற்படுற எல்லா சோதனைகளையும் இழந்து அந்த சோதனைகளுக்கு எதிர்த்து நின்று பார்த்தீங்கன்னா போராடி அந்த விரதத்தை முடிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகருடைய அருளை பெறுவாங்க. இந்த மாதிரி வழிபடுற வழிபாடுனால பார்த்தீங்கன்னா தீராத நோயும் தீரும், அது மட்டும் இல்லாமல் கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே இவ்வளோ கஷ்டமான விரதமாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் விரதம் எவ்வளவு கஷ்டமான விரதமாக இருக்கும், அந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பனுக்கு பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் மாலை அணிந்து ஒரு மண்டல விரதம் இருப்பார்கள். 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், இது மாதிரி எல்லாமே உள்ளடக்கிய நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த 48 நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த 48 நாட்களில் நம்ம விரதம் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ராசிகள், கிரகங்கள், நட்சத்திரங்கள் எல்லாம் சேர்ந்து வர்றது முருகப்பெருமானுக்குள்ள அடக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாக கூட 48 நாட்கள் விரதம் இருப்பது மிகப்பெரிய பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த விஷயத்துல தொடர்ந்து 48 நாட்கள் நம்ம விடாமல் செய்து வந்தால் நம்முடைய உடலும் மனமும் அதற்கு பழகிடும், அதுதான் உண்மை. இதனால தான் பார்த்தீங்கன்னா உடல் மற்றும் மன ஆரோக்கியம் பெற்று வாழ்க்கையில சீராகும் அப்படின்னு சொல்லப்படுது.
முருகனுக்காக இந்த 48 நாட்கள் விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை துவங்குறது பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வளர்பிறை சஷ்டியில் துவங்கலாம். கிருத்திகை, விசாகம் இந்த மாதிரி நாட்களில் வந்து துவங்குறது ரொம்ப நல்லது. தினமும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீராடிட்டு அதுக்கப்புறம் திருநீர் அணிந்து வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு முருகருக்கு சிவப்பு நிற மலர்களை சாற்றி வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பழம் அல்லது ஏதாவது ஒரு இனிப்பை வந்து படைக்கலாம். இல்லை என்றால் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பால் தேன் கலந்து வச்சு நம்ம பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லைன்னா திணை மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் திணை மாவும் தேனும் கலந்து வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். தினமும் காலையில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி பாடலை பாடுங்க. தெரியல அப்படின்னா நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா டிவி இல்லைன்னா மொபைலில் ப்ளே பண்ணி விட்டுட்டு அந்த பாடலை கேளுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை தீர வேண்டுமோ அந்த பிரச்சனையை நினைத்து மனம் முருகி வேண்டி அதுக்குரிய திருப்புகழ் பாடலை பார்த்தீங்கன்னா தினமும் விடாமல் பாராயணம் செய்யலாம். இல்லை எந்த மந்திரம் தெரியலனாலும் பரவாயில்ல, ஓம் சரவண பவா அப்படிங்கிற பாடலை உச்சரித்து வழிபாடை வந்து மேற்கொள்ளுங்க. விரதம் இருக்கும் முறை தினமும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பால் மட்டும் பழம் சார்ந்த உணவுப் பொருட்களை மட்டும் சாப்பிடுவது நல்லது. இல்லை ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா 3 வேளையும் பார்த்தீங்கன்னா சைவ உணவு மட்டும் சாப்பிட்டு விரதத்தை வந்து இருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்றாட பணிகளை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் வரும் நாட்கள் மட்டும் தவிர்த்துட்டு இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளுங்க. மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் விரதத்தை தொடர்ந்து செய்யலாம். இந்த 48 நாட்கள் வந்து பூஜை செய்யும் பொழுது பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 48 நாட்களில் மாதவிடாய் காலம் இடையில வரும். அந்த மாதிரி நேரத்தில் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் மாதவிடாய் வரும் நாட்களில் மட்டும் விரதம் இருப்பதை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் வந்து இருக்கலாம். மாதவிடாய் முடிந்த அடுத்த நாளில் இருந்து விரதத்தை துவங்கினால் தொடர்ந்து 27 அல்லது 28 நாட்கள் விரதம் இருக்கலாம். அதற்கு பிறகு மீண்டும் மாதவிடாய் முடிந்ததற்கு அடுத்த நாளை 29 நாளாக கணக்கிட்டு இந்த விரதத்தை தொடர்ந்து இருக்கலாம். 48 நாட்கள் தொடர்ந்து இந்த மாதிரி விரதம் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விரத முறைகளில் சில கட்டுப்பாடுகள் இருக்கும் இல்லையா? அந்த கட்டுப்பாடுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குழந்தை வரம் வேண்டி இந்த விரதத்தை இருப்பவர்கள் விரதம் இருக்கும் இந்த 48 நாட்களும் கண்டிப்பாக தாம்பத்தியத்தில் ஈடுபடவே கூடாது. முருகன் அருளோடு கூடிய ஒரு குழந்தை பிறப்பதற்கு உங்களுடன் மனமும் உடலும் தயாராகுவதற்கு இந்த 48 நாட்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்ற காரணங்களுக்காக இந்த 48 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் இந்த கட்டுப்பாடுகள் கிடையாது. முழு பக்தி சிரத்தையும் நான் வேண்டும் என்ற வரத்தை கண்டிப்பாக நீ கொடுத்தே தீர வேண்டும் அப்படின்னு முருகனுடைய பிடிவாதமாக இருந்து இந்த விரதத்தை இருந்தால் நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும் என அனுபவ ரீதியாக பலனடைந்த பக்தர்கள் பலரும் இருக்கிறாங்க. அதனால கண்டிப்பா இந்த 48 நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றி விரதம் இருக்கிறதுனால நம்மளுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அப்படி இந்த 48 நாள் விரதத்தை நீங்க மகா கந்த சஷ்டி விரதத்தோடு சேர்ந்து நீங்க வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ இன்னைக்கு இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இந்த விரதத்தை நான் வந்து தொடர்ந்து நாளையிலிருந்து நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட நீங்க செய்யலாம். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு தினம். அதனால அந்த தினத்தில் கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். இல்லை கிழமைகள் வந்து எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லையா அப்படிங்கிறப்ப நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து கணக்கில் வச்சுட்டு அதிகாலையிலேருந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை மகா கந்த சஷ்டி விரதத்தில் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க, அந்த விரதத்தோடு சேர்த்து நான் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதத்துடன் சேர்ந்து அடுத்து வர்ற மொத்த நாட்களையும் கணக்கிட்டு 48 நாட்கள் கணக்கில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ முருகப்பெருமானுக்காக நம்ம எந்த மாதிரி முறையில் 48 நாட்கள் விரதம் செய்யணும், எந்தெந்த முறைகளில் வழிபடணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதிவிடுறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.